இப்போது இது வந்து பணியாரம் பாசிப்பருப்பில் பணியாரம் பண்ணுறதுக்கு தாங்க ஊற வச்சுருக்கேன். இந்த பார்த்திங்கன்னா இது வந்து பயிறு, இது பாசிப்பருப்பு தோவையெல்லாம் எடுத்தது தான். இது வந்து முன்னாடிலாம் இங்கெல்லாம் பயிர் போடுவாங்க வயலில், பாசிப்பயிரெல்லாம் போட்டு தான் கொண்டு வருவாங்க. இப்போ எல்லாம் அதெல்லாம் விளைவிக்கிறது இல்லை, உளுந்து மட்டும்தான் போடுறாங்க. இது கடையில் வாங்கினது தான். இது வந்து ஒரு படி ஒரு படி இதை நீர் விட்டு அலசிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சா போதும் பயிர் மட்டும். அதுக்கு வந்து ஒரு படிக்கு வந்து எல்லோரும் வந்து அரைப்படி அரிசி போடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுவோம். ஒரு படிக்கும் வந்து இப்போ அரைப்படியை விட கம்மி, காப்படியை விட கொஞ்சம் கூட, அந்த அளவு போட்டிருக்கோம். இந்த காலரைக்கப்படி சுண்டுன்னு சொல்லுவாங்க, காப்படிக்கும் கீழே உள்ள சுண்டு. அதால் மூணு சுண்டு போட்டிருக்கோம். அது அரைப்படிக்கும் கம்மி. ஏன்னா அரிசி கூடுதலாக போட்டால் உள்ளே வந்து அந்த அரிசியோட இது தெரியும், பயிறு தெரியாது. பயிறு கூடுதலாக இருந்தால் தான் பச பசன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இப்படி போட்டுட்டு இதை ஊற வச்சுட்டு அதை அரைக்கும் போது அப்புறம் பார்க்கலாம். இந்த பா பாசிப்பருப்பு பணியாரத்துக்கு ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. அரிசியை முன்னாடியே ஊற வச்சுட்டேன். பயிறு போட்டு ஒன் ஹவர் ஆகுது ஊறிடுச்சு. அதை இப்போ நம்ம கிரைண்டரில் அள்ளி போட்டுடலாம். முதல்ல அரிசியை போட்டு கொஞ்சம் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் பயிரை போட்டுடணும். தண்ணிலாம் ஊற்றாமல் அரைச்சிக்கணும். திக்னஸாக கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பாவு காய்ச்சும் போது அது கூட குறைச்சி எப்படி இருக்கோ அப்படி பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இந்த மாவு பதம்னு பார்த்தோம்னா ரொம்ப நேவாயிடாமல் கொஞ்சம் நர நரன்னு இருக்கும்போதே அள்ளிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்க்கலாம். இது ஓடி மாவு அள்ளும்போது பார்க்கலாம். நல்லா மாவில் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. அள்ளி அப்படியே இழுத்து அள்ளி போடுறோம்ல, அதோட வச்சுக்கணும். அதில் அரிசி போட்டு ஓடிட்டு இருக்கும்போதே இந்த பாசிப்பருப்பு ஊறின பாசிப்பருப்பையும் அப்படியே தண்ணியை இருத்து இருத்து அள்ளி போட்டுடணும். இப்போ மாவு ஓடிட்டுருக்கு. இது உப்பு வந்து பார்த்து போடணும். ஆனால் இப்போ போட்டால் மாவு நீர்த்து போயிடும். அதனால் அள்ளுன அள்ளும்போது உப்பு அதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டு அள்ளிட்டு அப்புறமா பாவு காய்ச்சி ஊற்றிக்கலாம். இது உடனடியாக தயார் பண்ணலாம் இந்த பணியாரம். இது புளிக்க வைக்க வேண்டியதில்லை. பாசிப்பருப்பு அரைச்சி எடுத்தோடனே பாவை காய்ச்சி ஊற்றி பணியாரத்தை ரெடி பண்ணிடலாம். இந்த திக்னஸுக்கு ஓடணும் மாவு.
அள்ளும்போது அப்புறம் பார்ப்போம். இப்போது மாவு அரைஞ்சிச்சு, பாவு காய்ச்சிக்கிட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. ஒரு ஐம்பது தண்ணியை விட குறைவாகவே வச்சுட்டு இந்த ஒரு படிக்கும் முக்கால் கிலோ, ஏன்னா அந்த பாசி பருப்புங்கிறதுனால தித்திப்பு தெரியாது வெளியில், அதனால் நம்ம முக்கால் கிலோ கணக்கு பண்ணி வெல்லம் போட்டுக்கிட்டோம். அதை போட்டு நல்லா பாவு காய்ச்சி பாவு முருகணும், பாவு நல்லா இருக்கும்போது அந்த மாவு மேலே ஊற்றி கிண்டிட வேண்டியது தான். இப்போ பார்க்கலாம் அப்புறம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இந்த பாகு பாகு காய்ச்சி இறக்கியாச்சு. இதில் இந்த பாகுலேயே நம்ம வந்து கொஞ்சம் மாவை எடுத்து போட்டு உடனே கிண்டிடணும். அப்போ திக்காக இருக்கும், இல்லைன்னா பாகு வந்து கெட்டியாயிடும். இந்த மாவை வந்து இப்படி போட்டு பாகில் இப்படி தான் நம்ம ரெடி பண்ணணும். ஏன்னா அந்த அவ்வளோ தூரம் அதை ரெண்டு பேர் இருக்கணும் இல்லைன்னா. இது இப்போ லூஸ் ஆச்சு பார்த்தீங்களா? இதை எடுத்து நம்ம மாவோட கலந்துடலாம். எந்த பணியாரம் வந்துட்டாலே அது வந்து ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான். இப்போ நம்ம இதில் எடுத்து ஊற்றி இதை கலந்து வச்சிட்டோம்னா இதை உடனடியாக நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஏன்னா இதை உடனடியாக பண்ணிடணும், இல்லைன்னா அப்படியே பாகு இறுகிடும். அதை அப்புறம் திரும்ப நம்ம காய்ச்சி பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு கிடக்கணும். இது அவ்வளோதான். இதில் ஏலக்காய் பாகில் ஏலக்காய் போட்டுக்க வேண்டியது. இது சின்ன கரண்டி போட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துட்டு அப்படியே பணியாரம் தயார் பண்ணிட ஊற்றிட வேண்டியதுதான். அடுத்த கட்டத்தை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாகு எல்லாம் ஊற்றி நல்லா கிண்டியாச்சு. கொஞ்சம் ஸ்பீடாகவே கிண்டிடணும், ஏன்னா அங்கங்கே நின்று போயிடும், அப்படியே உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி அந்த பாகுலே கொஞ்சமாக மாவை போட்டு கிண்டிட்டு அது லூஸ் ஆனோன்னா அப்புறம் எடுத்து ஊற்றிக்கிட்டோம்னா நமக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். இப்போது இது ரெடி ஆச்சா. இப்போ நம்ம வந்து பணியார கல்லை வச்ச உடனே எண்ணெயை ஊற்றிடணும், இல்லைன்னா கல்லில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது இப்போ ரெடி ஆச்சு. இது வந்து இன்னும் பத்தலைன்னா கூட இந்த அதை கூட நம்ம இது பண்ணி ஊற்றிக்கலாம். இது போதுமானதாக இருக்குது. பார்த்துட்டு அடுத்து பணியாரத்தை ஊற்றிட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பணியார கல்லை வச்சிடலாம். இது சின்ன கல்லையே வச்சுக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றுவோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டுடலாம். ஏன்னா கல்லை வச்சிட்டோம்னா சூடு கண்டு போயிடும் கல். அப்புறம் வந்து எல்லா எப்போதுமே அப்படி தான் அடியில் வந்து பிடிச்சிடும். அதனால் ஏன்னா ஒருவேளை சுத்த என் தண்ணி இல்லாமல் இருந்ததுன்னா எண்ணெயை ஊற்றி கூட நீங்கள் எடுத்து வச்சிடலாம் கல்லை.
இந்த அளவு எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறமா நம்ம ஆக ஆகிறதுக்கு முன்னே சரியாக போன பிறகு பிறகு அப்புறம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் நம்ம மாவு எடுத்துட்டு அப்படியே ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் கூட நல்லா திக்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி கரண்டி இந்த மாதிரி கரண்டி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மாவு இருக்க இருக்க நல்லா திக்னஸ் ஆகும். அவ்வளோதான். தீயை வந்து சிம்மில் வச்சுருங்க. அப்புறம் அது நல்லா வேகணும். அடிப்பகுதி நல்லா வெந்த பிறகு தான் பெரட்டணும். இப்போ கொண்டு போய் செத்த நேரத்தில் பெரட்டினீங்கன்னா அது பிச்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி கம்பி ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ அடிப்பகுதி நல்லா வெந்துடுச்சு. இந்த ஓரமெல்லாம் அப்படி செவந்து வர்றது காமிக்கணும் நல்லா. அப்போ வந்து எம்பிக்கிட்டுரும் அதுவாகவே. அப்போ இன்னும் கூட இப்போ சிம்மில் வச்சுருங்க நல்லா. கொஞ்சம் நாழிப்பட அப்படியே இருந்து வேகட்டும். இல்லைன்னா உள்ளே வந்து வேகாமல் இருந்து போயிடும், மேலே கருத்து போயிடும். இந்த மாதிரி மே மேலே வரைக்கும் செவந்து வர விட்டு அப்புறம் பெரட்டினோம்னா அது நமக்கு தெரியும். அப்படியே அது அந்த அடியிலேருந்து எழும்பி எம்பி வந்துடும். அந்த நேரம் பார்த்து பெரட்டுனா போதும். இந்த பின்பக்கமும் திருப்பி விட்டு அதுவும் செவந்த பிறகு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஸ்பூனை கூட வச்சுக்கலாம். ஏன்னா பயிறு வந்து எல்லா விதத்துலேயும் ரொம்ப ந நல்லது. புரோட்டீன் அதிகம் உள்ளது. அப்புறம் வந்து இந்த வயிற்று புண்ணு வாய்ப்புண்ணு இதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி பலகாரமாகவும் சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது தான். இது வந்து பலகாரம் ஐட்டத்தில் வர்ற நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஸ்வீட். அவ்வளோதான், சிம்பிள். ஆனால் அந்த அந்த மாவு பக்குவம் வந்து கரெக்டாக தான் வரணும். அது வந்தால் தான் பணியாரம் இப்படி வரும். அந்த அரைக்கிற பதம் வந்து என்னென்னா கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். இட்லி மாவை விட கொஞ்சம் நர நரப்பாக இருந்தால் தான் அந்த பயிறு பணியாரம் மாவு மாதிரி இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். இது வெந்துடுச்சு. இப்போ இப்போ எல்லா பணியாரத்தையும் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். அப்படியே எடுத்து எடுத்து நேரடியாக கூட உள்ளே போட்டுக்கிட்டு வரலாம்.
இப்படி வச்சுக்கோங்க. அந்த பேப்பரில் வந்து அந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சு போயிடும். அப்புறமா நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. பயிறு பணியாரம் வந்து இந்த மாதிரி கலரில் எடுத்தால் தான் உள்ளே நல்லா வேகும், நல்லா ருசியாகவும் இருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். எல்லாம் சுட்டாச்சு. அது இப்படி தாங்க இருக்கும். நல்லா இருக்கு பாருங்க, நல்லா வந்திருக்கு. இதை அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா வந்து நல்லா பச பசப்பாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும். இதை அப்படியே வச்சுருந்தாலும் ஒரு நாலு நாளைக்கு கூட அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜிலலாம் கூட வைக்க வேணாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டுங்க. எல்லாம் சத்துக்கள் நிறைஞ்சது, ரொம்ப நல்லாவாக இருக்கும். நம்ம பழமையான பலகாரம் இதுதான். Okay, thank you.